இந்த நம்முடைய Veera Santhanam அவர்கள் பெரிய ஓவியர். இருபத்தி அஞ்சு வருஷமாக அவரோட தொடர்பு உண்டு, நெருக்கமான பழக்கமும் உண்டு. அவருடைய அரசியல்வாதி இல்லை, ஆனால் சிறந்த ஓவியர். ஓவியர் மட்டுமல்ல, சிறந்த மனிதாபிமானி. யார் எந்த கொடுமை செய்தாலும் கொடுமையை எதிர்க்க வேண்டும் என்று ஆவேசம் உள்ளவர். அது உறுதியாகவும் போராடக்கூடியவர். அவ்வளவு தன்மை உள்ளவர் தான் இன்றைக்கு அரசியலிலும் இது தீவிரமாக இருக்கவர். ஓவியர்கள் என்றால் ஓவியர்களுக்கு கவித்துவம் உண்டு. கவிஞர்களும் துடுக்காக துல்லியமாக சில விஷயத்தை சொல்வார்கள். ஓவியர்களும் அப்படி துல்லியமாக விவரங்களை சிற்பமாகவும் வரைவார்கள், ஓவியமாகவும் வரைவார்கள். அதில் நம்முடைய Veera Santhanam அவர்களுக்கு அந்த பெருமை உண்டு. அவர் அரசியல்வாதி மாதிரி பேச மாட்டார், உள்ளத்தில் உள்ளதை தெளிவாக பேசுவார். இந்த இலங்கை பிரச்சனையில் கூட நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இலங்கையிலிருந்து இந்திய இராணுவம் விடுதலை விட்டு வர வேண்டும், அதே போன்று அந்த ஆட்சிக்கு இந்தியாவில் உள்ள ஆட்சி ஆதரவு கொடுக்கக்கூடாது, தமிழர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதை தீர்மானமாக வெளியிட்டு இந்தியாவில் எங்களுடைய அகில இந்திய மாநாட்டிலே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அறிவித்தோம். தொடர்ந்து அதற்காக பிந்தைய காலத்தில் உறுதியாக செயல்பட்டோம். அதில் Veera Santhanam அவர்களோடு பல ஊர்களுக்கு பிரச்சாரத்துக்கு போவதுண்டு. அவர் எல்லோரையும் போல நீண்ட நேரம் பேசாமல் சுருக்கமாக சொன்னார். காந்தி தேசம் கொடுக்குது, புத்த தேசம் கொல்லுதுன்னார். அது எல்லோராலையும் சொல்ல முடியாது. காந்தி தேசம் கொடுக்குது, புத்த தேசம் கொல்லுது. அதாவது சிங்களவர் அல்ல, புத்த மதத்துடைய பிட்சுக்கள். அதேபோல் காந்தி அஹிம்சை பேசக்கூடிய நாடு, அஹிம்சை பேசக்கூடிய நாடு ஆயுதங்களை இலங்கைக்கு அனுப்பி அந்த இலங்கையை இன்றைக்கு புத்த தேசத்தில் உள்ள புத்த மத பிட்சுக்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி இலங்கையில் உள்ள ஈழத் தமிழர்களை கொலை செய்கிறது என்று விரைந்த ஒரு அறிவார்ந்த அந்த வார்த்தையை சொன்னார்.
அது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. சாதாரண விஷயம் அல்ல, நீண்ட அரசியல் அது பின்னால் இருக்கு. அதுதான் இன்று புத்த காந்தி தேசம் கொல்லுது, புத்த தேச காந்தி தேசம் கொடுக்குது ஆயுதங்களை எல்லாம். அதே நேரத்தில் புத்த தேசம் மக்களை, ஈழத்தமிழர்களை கொல்லுது என்பதை அந்த ஆட்சி, அந்த போராட்டத்தில் விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. பல தியாகங்கள் செய்திருக்கிறார்கள். வியட்நாம் போராட்டம் அமெரிக்காவை எதிர்த்து இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் கடந்து வெற்றி பெற்றது. அதே மாதிரி இந்த போராட்டமும் பல தியாகங்களை செய்த போராட்டம். அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இப்பொழுது தோற்றாலும் அதற்கு ஒரு காலம் இருக்கிறது. வரலாறு அந்த விஷயத்தை முடிவுட்டும் என்ற முறையில் நம்முடைய Veera Santhanam அவர்கள் அவர் சொன்ன வாக்கு ஒரு உண்மையானது. இப்பொழுது அதே தான் காந்தி தேசம் கொடுக்குது என்பதைப் போல, புத்த தேசம் கொல்லுது என்பதைப் போல இன்றைக்கு காந்தி தேசம் போய்விட்டது. இப்பொழுது இந்து தேசம் என்று வந்திருக்கிறது. இந்து மகாசபையினுடைய ஆட்சியும் ஆர்எஸ்எஸ் ஆட்சியும் பிற்போக்கான மதவெறி கொண்ட ஆட்சியும் இந்தியாவில் ஆளுகிறது. அங்கே காந்தி தேசம் கொடுத்த ஆயுதத்தை போல இப்பொழுதும் இராணுவத்துக்கு இவர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள், இராணுவத்துக்கு உதவி செய்கிறார்கள். அதே நேரத்தில் எந்த பிரச்சனையும் இன்னும் தீர்வு காணவில்லை. அந்த அறப்பு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்கல் கொடுத்த சர்வதேச ரீதியில் நடந்த அந்த கொடுமையை எதிர்த்து ஐக்கிய நாட்டு சபையில் வந்த தீர்மானத்தை கூட இவர்கள் முழுமையாக ஆதரிக்கவில்லை. அவர்களும் ஆதரிக்கவில்லை, இப்பொழுது உள்ள பிஜேபியும் ஆதரிக்கவில்லை. ஆகவேதான் இப்பொழுது தமிழகத்துக்கு ஒரு சோதனை வந்திருக்கிறது. எல்லா தலைவர்களும் பேசினார்கள். அங்கே ஈழத்தமிழர்களுக்குள்ள அந்த போராட்டம் நமக்கும் சேர்த்து அந்த தியாகத்தை செய்திருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாடும் தமிழ்நாட்டை பற்றி பல விவரங்களை சொன்னார்கள். tamilnadu ஒரு இது தமிழ் tamilnadu தனி நாடாக வேண்டும் என்று அது வரலாறு முடிவு பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் இந்தியா ஒரு குடியரசு ஆட்சி, கூட்டாட்சி. அந்த கூட்டாட்சியில் நாம் ஒரு அங்கமாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய உரிமைகள் இன்றைக்கு மறுக்கப்பட்டு வருகிறது. ஈழத்தமிழர்களுக்கு வந்தது போல இன்று எல்லா இந்த இந்த ஆண்டில் எல்லா கொடுமைகளும் ஏற்பட்டிருக்கிறது. காவேரி பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை.
ஐம்பது ஆண்டுகளாக இருந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றமும் ஒத்துக்கொண்ட தீர்ப்பை, நடுவர் மன்ற தீர்ப்பு என்றால் மத்திய சர்க்கார் ஒத்துக்கொண்ட தீர்ப்பு, அதை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கர்நாடக அரசு அவர்கள் அந்த அதை நிறைவேற்றுவதற்கு முடியவில்லை, கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள், கட்டுப்படுத்தவில்லை. அதே நேரத்தில் இவ்வளவு பெரிய வறட்சி இருக்கிறது, அந்த வறட்சிக்கான நிவாரணத் தொகை இன்றும் கொடுக்கவில்லை. இது போன்ற எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றனால் நீட் என்றதை பற்றியும் சரி, இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று வரும் பொழுது இதை எப்படி நாம் தமிழ் தமிழ் மக்கள் இதை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ் tamilnadu என்பது தனியாக வருகிறதா என்பது வேறு விஷயம். இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவெட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுதான் தமிழ் மக்களை காப்பாற்றக்கூடிய கொள்கை. அந்த கொள்கையில் நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோமா என்பதுதான் கேள்வி. இன்றைக்கும் இன்றைக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய ஆட்சி பல வகையான ஒரு மத மத அடிப்படையில் இந்துத்துவத்தை முக்கியமாக வைத்து தமிழ் இந்திய நாட்டை மதத்தால் பிரிக்கக்கூடிய தன்மை வந்திருக்கிறது, எல்லா வகையிலும் வந்திருக்கிறது. உதாரணமாக இன்றைக்கு அப்துல் கலாமுக்கு அங்கு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டிருக்கிறது. பதினஞ்சு கோடி செலவழித்திருக்கிறார்கள். மோடி வந்து திறந்து வைத்திருக்கிறார். மோடி வந்து திறந்து வைத்தால் இந்தியாவுடைய ஒரு ம பகுதி தமிழ்நாட்டினுடைய இடம், அதில் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு இஸ்லாமியர் குடியரசுத் தலைவர், அவர் எல்லா மதத்துக்கும் சொந்தம் உள்ளவர். அவருடைய சிலையில் பக்கத்தில் இன்றைக்கு அவர்கள் கீதையைத்தான் வைத்திருக்கிறார்கள். கீதை வைத்ததை எதிர்த்து நாம் மற்றவர் குரல் கொடுப்பதற்கு முன்னாலேயே அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பேரன் கீதை மாத்திரம் வைப்பது சரியல்ல, குரானும் திருக்குறளும் வைக்க வேண்டும் என்று குரானையும் திருக்குறளையும் நேற்று வைத்து விட்டார். ஆனால் அரசு அதை வைக்கவில்லை, எடுத்து விட்டார்கள். ஆகவே ஒரு இஸ்லாமியராக இருந்தவரானாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடியவர், திருக்குறளை அதிகமாக நேசிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் குரானையும் மத அடிப்படையில் தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கக்கூடியவர். அதை விட்டுவிட்டு பை கீதையை மாத்திரம் வைத்திருக்கிறார். அதுவும் மோடி வந்து வைத்திருக்கிறார் என்று வரும் பொழுது மோடியுடைய கொள்கை என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஜாம் மதத்தால் மக்களை பிரிக்க சொல்லுகிறார். ஒரு மத்திய அரசிலிருந்து பிரதமர் வந்து அதை வெளிப்படுத்தும் பொழுது அதை முறையாக வழிகாட்ட வேண்டும். ஒன்று மாநில அரசு சொல்ல வேண்டும், இல்லையென்றால் மத்திய அரசு சொல்ல வேண்டும். ஒரு பெரிய விஞ்ஞானி, இந்தியாவுடைய பெருமையை நிலைநிறுத்தினவர், அதே நேரத்தில் குடியரசுத் தலைவர் என்ப பெருமையோடு மக்களோடு கலந்து கொண்ட மாபெரும் தலைவர் அப்துல் கலாம் அவர் இறைவுக்கு மறைவை ஒட்டி நினைவு சின்னத்தில் வைக்கும் பொழுது மதத்தைத்தான் வைத்திருக்கிறார்கள், கீதையைத்தான் வைத்திருக்கிறார்கள். கீதை என்பது வர்ணாசிரமத்தை உருவாக்கிய கீதை, அதை மட்டும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவரை மதித்திருக்க வேண்டுமானால் திருக்குறளை வைத்திருக்க வேண்டும், திருக்குறளையும் கூட வைத்திருக்க வேண்டும், குரானையும் கூட வைத்திருக்க வேண்டும். ரெண்டும் வைக்கவில்லை என்றால் ஒரு மத்திய அரசுடைய முக்கியமான நிகழ்வில் கலந்து கொண்டவருடைய நிலைமையை இப்படி இருந்தால் வருங்காலம் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ் தமிழனை பற்றி பெருமையாக பேசுவோம். ஆனால் இந்தியாவிலேயே எல்லா மொழிகளையும் விட நாம் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவர்கள், ஜாதி இல்லை என்று சொன்னவர்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் இன்று இவ்வளவு சொன்னாலும் கூட இன்றைக்கும் எல்லா நிலைமையில் இருந்தாலும் கூட இன்று நிலை என்ன என்று பார்க்க வேண்டும். தமிழன் என்று இனம் உண்டு, தனியே ஒரு குணம் உண்டு என்று சொன்னதைப் போல இன்றைக்கு பாரதிதாசன் சொன்னார், இந்த காலத்தில் ஜாதி இருக்கிறது என்று சொல்வானும் இருக்கின்றானே, இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று பாரதிதாசன் சொன்னார். அதே போலதான் தமிழன் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டாலும் கூட இன்றைக்கு வரக்கூடிய தேர்தலில் ஜாதியாக பிரிய போகிறோமா, தமிழினம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறதா என்பதெல்லாம் சிந்தித்து பார்த்து நாம் Veera Santhanam அவர்களுக்கு நினைவு கூறும் பொழுது அவருடைய நினைவு என்றைக்கு நிலைக்கும். அதே நேரத்தில் நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றிருந்தேன். நம்முடைய திருமாவளவன் அவர்கள் இன்றைக்குள்ள அரசியல் நிலை தெளிவாக சொல்லிவிட்டார். அதுதான் என்னுடைய நிலை என்பதை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் எல்லா வகையிலும் குடிக்க தண்ணீரே கிடையாது. கர்நாடகா நினைத்திருந்தால் தண்ணீரை கொடுத்திருக்கலாம். அதே நேரத்தில் கர்நாடகத்தில் இன்றைக்கு நம்முடைய கிணறுகளுக்கு தண்ணீரை பாய்ச்சுகிறார்கள். ஆழ்குழாய் கிணறில் தண்ணீர் இல்லை என்றால் ரீசார்ஜுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். நம்ம தமிழகத்தில் கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கு மத்திய அரசு தயாராக இல்லை. அதே நேரத்தில் எல்லா வேலையிலும் தயாராக இல்லை. அதுதான் tamilnadu தனிமைப்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டின் பெருமையை காப்பாற்ற வேண்டுமானால் நாம் உண்மையிலேயே Veera Santhanam எப்படி ஈழத்தமிழுக்கு பாடுபட்டாரோ அதே போல தமிழ்நாட்டு மக்கள் ஜாதியால் பிரியாமல் மதத்தால் பிரியாமல் தமிழன் என்ற இனத்தோடு அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். அந்த செயல்பாட்டுக்கு தேர்தல் என்றாலும் இந்து மத வெறியர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்ற முறையில் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Veera Santhanam அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நன்றி வாழ்த்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழ் என்றென்றும் நீடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு அஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.